வேற்றுக்கிரகவாசிகள் பற்றி unmayin tharisanam நிகழ்ச்சியில் சற்று ஆழமாக நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வேற்றுக்கிரகவாசிகளையும் வேற்று கிரகங்களில் இருந்து பூமிக்கு வருகை தந்த பறக்கும் தட்டுக்களையும் மனிதர்கள் பார்த்த எதிர்கொண்ட சந்தர்ப்பங்கள் மனித வரலாறு முழுவதிலுமே காணப்படுகின்றன. பண்டைய காலத்தில் வேற்றுக்கிரகவாசிகளின் பிரசன்னம் பல்வேறு வடிவங்களில் பூமியில் இருந்ததற்கான பல ஆதாரங்களை கடந்த சில வாரங்களாக unmayin tharisanam நிகழ்ச்சிகளில் சற்று விரிவாக பார்த்திருந்தோம். இவை பதிவு செய்யப்பட்ட பூமியின் வரலாற்றிற்கு முந்திய கால சம்பவங்கள். பூமியில் மனிதனின் வரலாறு பதியப்பட்ட காலங்களிலும் கூட வேற்றுக்கிரகவாசிகளின் பிரசன்னம் பூமியில் இருந்ததற்கான ஆதாரங்கள் பல்வேறு பதிவுகளாக மனிதர்களின் கரங்களில் இருக்கத்தான் செய்கின்றன. அவை பற்றியும் தொடர்ந்து வரும் வாரங்களில் நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த இடத்தில் எமது நேயர்கள் பலரால் பரவலாக எழுப்பப்படுகின்ற ஒரு முக்கிய கேள்விக்கான பதிலைத்தான் இன்றைய unmayin tharisanam நிகழ்ச்சியில் நாம் ஆராய இருக்கின்றோம். மிக அண்மைய காலகட்டத்திலும் வேற்றுக்கிரகவாசிகள் பூமிக்கு வந்ததற்கான ஆதாரங்கள் பூமியில் இருக்கின்றனவா? அப்படி இருந்தது உண்மையானால் மனிதர்களை வேற்றுக்கிரகவாசிகள் எப்படி எதிர்கொண்டார்கள்? மனிதர்கள் வேற்றுக்கிரகவாசிகளை எப்படி கையாண்டார்கள்? இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய unmayin tharisanam நிகழ்ச்சியில் சற்று சுருக்கமாக அதேவேளை ஆழமாக நாம் பார்க்க இருக்கின்றோம்.
I was taken on board a two hundred foot diameter spacecraft in the Mojave Desert and given...
I saw two great big real bright lights hanging up in the air.
மனிதர்கள் வேற்றுக்கிரகவாசிகளை முகம் முகமாக கண்டதற்கும் வேற்றுக்கிரகவாசிகளால் மனிதர்கள் கடத்தப்பட்டதற்கும் ஏராளமான ஆதாரங்கள், சாட்சிகள் பூமி முழுவதும் நிறைந்து கிடக்கின்றன. சாதாரண பாமர மக்கள் முதற்கொண்டு நவீன விஞ்ஞானிகள் வரைக்கும் வேற்றுக்கிரகவாசிகளின் பிரசன்னத்தை தாம் நேரில் கண்டதாக சாட்சி பகர்கின்றார்கள். அதேவேளை விண்வெளி பற்றியும் வேற்றுக்கிரகங்கள் பற்றியும் ஆராய்ச்சிகளை செய்வதற்காக வென்று அமெரிக்காவில் செயற்பட்டு வரும் National Aeronautics and Space Administration, அதாவது நாசா என்ற நிறுவனமும் வேற்றுக்கிரகங்கள் பற்றிய தனது கண்டுபிடிப்புகளை மிக மிக இரகசியமாகவே பேணி வருகின்றது. வேற்றுக்கிரகவாசிகள் தொடர்பான நாசாவினுடைய இறுக்கமான தடைகளையும் மீறி வெளியே கசிந்த தகவல்கள், வேற்றுக்கிரகவாசிகளை நேரில் கண்ட அல்லது வேற்றுக்கிரகவாசிகளை மறைமுகமாக எதிர்கொண்ட அண்மைக்கால உயிருள்ள சாட்சிகள் போன்றவற்றைத்தான் இன்றைய unmayin tharisanam நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் தேதி அமெரிக்காவின் விண்வெளி வீரர்களான நீல் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் பஸ் ஆல்ட்ரின் போன்றவர்கள் நிலாவில் கால் பதித்த முதலாவது மனிதர்கள் என்ற பெருமையை பெற்றார்கள்.
That's one small step for man, one giant leap for mankind.
We aliens who happen to go down the ladder on July twentieth, nineteen sixty-nine.
நிலாவை பொறுத்தவரையில் நாங்கள் வேற்றுக்கிரகவாசிகள். வானத்தில் இருந்து வந்த பறக்கும் தட்டில் வந்து நிலாவின் தரையில் கால் தடம் பதித்தவர்கள். இவ்வாறு தெரிவித்தார் நீல் ஆம்ஸ்ட்ராங்குடன் நிலாவிற்கு பயணம் மேற்கொண்ட Buzz Aldrin.
Okay, engine stop. We copy you down, Eagle. Tranquility Base here. The Eagle has landed.
மனித வரலாற்றில் இது ஒரு மிகப்பெரிய வெற்றியை மனித இனத்திற்கு பெற்றுக் கொடுத்த நாளாக பதியப்பட்டது. சந்திரனில் சுமார் இரண்டரை மணி நேரங்களை செலவிட்ட நீல் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் பஸ் ஆல்ட்ரின் போன்றவர்கள் கற்களின் மாதிரிகளை சேகரிப்பது போலவும் புகைப்படங்கள் எடுப்பது போலவும் அமெரிக்க கொடியை சந்திரனின் மண்ணில் நாட்டியது போலவும் காட்சிகள் வெளியாகியிருந்தன. தமது பயணத்தை முடித்துக் கொண்டு அவர்கள் திரும்புகின்ற பொழுது சில பொருட்களை அவர்கள் சந்திரனில்